வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த வழக்குல உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி குற்றவாளின்னு கடந்த செவ்வாய்க்கிழமை அறிவிக்கப்பட்ட நிலையில இப்போ அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளிச்சிருக்காரு. மேலும் 2 பேருக்குமே தலா 50 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. அபராதம் செலுத்த தவறுனா மேலும் 6 மாத சிறை தண்டனையை அனுபவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்யறதுக்கு 30 நாட்களுக்கு நிறுத்தி வைக்க நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. 30 நாட்கள் கழிச்சு விழுப்புரம் நீதிமன்றத்துல சரணடையணும்னு நீதிபதி தெரிவிச்சிருக்காரு. தீர்ப்பு நிறுத்தி வைக்காம தண்டனை மட்டும் நிறுத்தி வைக்கப்பட்டதால பொன்முடியோட எம்எல்ஏ பதவி பறிபோகுது. தண்டனை விவகாரம் தொடர்பா சட்டசபை செயலாளருக்கு தகவல் அனுப்பி வைக்கப்படும். இதை தொடர்ந்து பொன்முடி எம்எல்ஏ பதவியை இழந்தார்னு அறிவிக்கப்பட்டு அவர் போட்டியிட்ட தொகுதி காலியானதா அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பொன்முடியின் சொத்து குவிப்பு வழக்கு கடந்து வந்த பாதையை பத்தி இப்போ பார்க்கலாம். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியின் போது 2006ஆம் ஆண்டுல இருந்து 2011ஆம் ஆண்டு வரைக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் தான் பொன்முடி. பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி 2 பேருமே வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததா 2011ஆம் ஆண்டு விழுப்புரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு துணை போலீஸ் சூப்பரண்ட் கன்னியப்பன் வழக்கு தொடர்ந்திருந்தாரு. வழக்கு விசாரணை விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்துல நடந்து வந்தது. 2015ஆம் ஆண்டு விழுப்புரம் லஞ்ச ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டது. நீதிபதி சுந்தரமூர்த்தி முன்பு வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த வழக்குல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அதுல 1,36,00,000க்கு மேல வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததா சொல்லப்பட்டிருந்துச்சு. சாட்சிகள் கிட்ட விசாரணை நடைபெற்றது. ஆந்திர மாநில பத்திரப்பதிவுத்துறை தாசில்தார் மற்றும் வங்கி அதிகாரிகள் உட்பட 39 சாட்சிகளிடம் விசாரணை நடந்தது. பொன்முடி மீது போலீஸ் தரப்புல கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்கள் வழங்கப்பட்டிருந்துச்சு. இதை பொன்முடி தரப்பினர் மறுத்தாங்க. இரு தரப்பினருடைய வாதங்களையும் கேட்ட நீதிபதி கடந்த 2016ஆம் ஆண்டு அளித்த தீர்ப்புல பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படல, அதனால அவங்கள விடுதலை செய்யறேன்னு சொல்லியிருந்தாரு. பொன்முடியோட விடுதலையை எதிர்த்து ஹைகோர்ட்ல 2017ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்பு போலீசார் மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. மேல்முறையீடு மனு மீதான விசாரணை நீண்ட நாள் நிலுவையில போடப்பட்டு இருந்தது. மீண்டும் வழக்கு விசாரிச்ச ஹைகோர்ட் நீதிபதி ஜெயச்சந்திரன் பொன்முடியும் அவருடைய மனைவியும் வருமானத்துக்கு அதிகமா 64.90% சொத்து சேர்த்திருக்காங்க, அதனால அவங்கள விடுதலை செஞ்சு சிறப்பு கோர்ட்டு பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்யற, அவங்க 2 பேரும் குற்றவாளிகள்னு முடிவு செய்யறேன்னு கடந்த 19ஆம் தேதி தெரிவிச்சாரு. இதை தொடர்ந்து இன்று தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல பொன்முடிக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா 50 லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. இதனால உயர்கல்வித்துறை அமைச்சர் என்கிற இலாக்காவும் பொன்முடியிடம் இருந்து பறிபோகுது.